குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட வகுப்பு அப்படின்னா சும்மா எப்படி எடுக்கணும்னா நச்சுன்னு எடுக்கணும். நச்சுன்னா எப்படி, இப்போ மற்ற ஜோதிடர்கள் மாதிரி பேசாமல் போர்டு வச்சு எடுக்கிறது ஒரு ரகம். சரி, வேற எப்படி பேசலாம்? தன்னுடைய கிளைண்ட்டு, அதாவது தங்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு நம்ம எப்படி வந்து பேச ஆரம்பித்தோம், அவங்க கேள்வி கேட்டு நம்ம பதில் சொன்னோமா, இல்லை அவங்க கேள்வி கேட்காமையே என்ன கேள்வியோட வந்திருப்பாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணி அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம பதில் கொடுத்தோமா அப்படிங்கிறத தாங்கிட்ட படிக்கிற மாணவர்களுக்கு ரொம்ப நேரம் பதிவு போட வேண்டாம். அதாவது நீண்ட பதிவாக கூட போட்டு காட்ட வேண்டாம். அந்த கேள்வி என்ன கேள்வியோட வந்திருப்பாங்கிறத நம்ம எப்படி கெஸ் பண்ணி சொன்னோம், முன்கூட்டியே சொன்னோம் அப்படிங்கிறத போட்டு காமிச்சு விளக்கம் கொடுக்கறது ஒரு ஸ்டைல். நான் இப்போ அதில் சொன்ன ரெண்டாவது முறையத்தை பின்பற்றுறேன். எப்படின்னா, என்கிட்ட அப்பாயின்மெண்ட்ல வருவாங்க இல்லையா, அவங்க ஜாதகம் கொடுப்பாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்தவொடனே உங்களுக்கு இந்த சம்பவம் நடந்துருச்சு, நீங்கள் இப்போ இந்த கேள்வியோட வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணி முன்கூட்டியே சொல்லுவேன் இல்லையா. அதைத்தான் என்னுடைய நண்பர்களுக்கு இதை நான் எப்படி எடுத்தேன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு ஒரு சில விதிகளை சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். ஜோதிட வகுப்பு எடுக்கிறேங்கிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நான் வகுப்பு எடுக்கிற அளவுக்கு பெரிய ஆளும் கிடையாது, பிரபலமான ஜோதிடரும் கிடையாது. அது ஒரு பக்கம். நான் ஏற்கனவே ஜோதிடம் படித்து பட்டம் வாங்கின நண்பர்களைத்தான் வந்து நான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன். மாணவர்கள் அவங்கள சொல்லக்கூடாது, எல்லா பேருமே ஜோசியம் படித்து முடிச்சவங்க தான். யூடியூப்ல வீடியோ பார்த்தே ஜோசியம் கற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா. அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் அவங்கெல்லாம் பலன் எடுக்கிறதுக்கு தடுமாறுறாங்க, அல்லது ஒரு கிளைண்டை எப்படி அட்டன் பண்றதுக்கு தயக்கத்துல பதட்டத்துல இருக்கிறாங்க. என்ன பலன் எடுத்தாலும் வலிக்கிட்டே போகுது, இதை எப்படி தான் பிடிக்கிறது அப்படிங்கிறத பயப்படுறாங்கல்ல. அப்படிலாம் இருக்கும் பட்சத்துல நான் எப்படி வந்து என்கிட்ட வந்த கிளைண்ட்டுக்கு அவங்க கேள்வி கேட்காமையே நான் எப்படி இந்த கேள்வியை கண்டுபிடிச்சேன், அவங்களுக்கு நடந்த திருமணமா இருக்கலாம், அல்லது உடல்நிலை பிரச்சனையா இருக்கலாம், இல்லை கல்விக்காக இருக்கலாம், எதுனாலும் சரி எப்படி அட்டன் பண்ணேன் அப்படிங்கிறத ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆடியோவோட நிரூபிக்கலாம்னு இருக்கிறேன். அதுக்காக ஆடியோனா ஃபுல்லாக போட முடியாது, ஏன்னா அவங்களுடைய உதாரண ஜாதகம் போட்டு விளக்க முடியாது, அவங்களுடைய பெர்மிஷன் வாங்கணும். சரியா? கேள்வியை மட்டும் சொல்றேன். இந்த ஆடியோ பதிவே உங்களுக்கு ஒரு நிரூபிக்கிறதுக்கு தகுந்த ஒரு ஆதாரமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவோம். முதல்ல கல்வி. ஒருத்தவங்க கல்வி என்ன படிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க தெரிஞ்சாதான் நடக்க போற சம்பவத்தை சொல்ல முடியும் இல்லையா? அப்படிங்கிறனால இந்த ஆடியோ முதல்ல கேட்டுட்டு வாங்க. இதுதான் நடக்கும்.
ஓகே சார், ஓகே, அதான் மெயின் இது, அதுதான் சார்.
ரெண்டாவது, பாப்பா டாக்டரா?
ஆமா சார், ஆமா.
டாக்டர் பையனே வருவான்.
ஓகே ஓகே, அதுதான் அது கேட்கணும்னு இருந்தேன். அது ப்ரொஃபஷன் வந்து அதுவே இருக்குமா என்னன்னு. ஓ.
சரி, ஓகே. இப்போ ஒரு தாய் வந்து தன்னுடைய மகளை வந்து மருத்துவத்துக்கு படிக்க வச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு எப்போ திருமணம் நடக்கும், அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய வரணும் அதே மருத்துவம் சார்ந்த படிப்பு படித்தவராக தான் இருப்பாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தாங்க. அவங்க சொல்லாமலே நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நிரூபணம். இப்போ ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தை கொடுத்து அந்த குழந்தை என்ன படிக்கணும்னு அவங்க கேட்காமையே நாம எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத அந்த ஆடியோவை கேட்டுடுவாங்க.
பாப்பா ஜாதகம் பார்த்தீங்க இல்லையா?
ஆமா.
கரெக்டா எதுவோ நம்ம எதை எதிர்பார்க்கிறோமோ அது மட்டும்தான் மாறி நிக்குது.
என்ன சார்?
திருக்கணிதத்துக்கும் வாக்கிய முறைக்கும் உள்ள அந்த அந்த புதன் தான் கல்விக்கு தான்.
அதான் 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 புதன் தான் மாறி நிக்குது, எட்ஜில் நிக்குது.
ஒன்னாம் பாதம்ங்கிறது வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணிதம்ங்கிறது இப்ப மூணாம் பாதத்துல காட்டுது.
ஆமா ஆமா
நீங்க கல்வியை பத்தி தான் கேட்க போறீங்கன்னு நல்லா தெரியுது.
ஆமா.
டாக்டருக்கு படிப்பாளா அப்படின்னு கேட்க போறீங்க.
ஐயோ ஆமா சார், அதுதான் கேக்குது.
நீட் எக்ஸாம் எதுவும் எழுதிட்டு வந்துச்சா?
ஆமா சார், எழுதிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் மார்க் கம்மியா போச்சு.
சரி, ஓகே. இப்போ படிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது என்ன? டைரக்டா வேலை தான். இன்னைக்கு வேலைனாலே பெரும்பாலும் அரசு வேலையோ வெளிநாட்டு வேலையோ ஏதோ ஒன்று வேலைன்னு ஒன்று எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டு வரலாம். அல்லது நம்ம ஏற்கனவே யாருக்காவது பலன் சொல்லியிருக்கலாம். இப்போ வேலை கிடைக்கும், இத்தனை மாசத்துக்கு அப்புறம் கிடைக்கும், முதல்ல வேலை தான் கிடைக்கும், அப்புறம் தான் கல்யாணம் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லி நடந்ததா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்துக்கு ஒரு ஆடியோ, அதையும் கேட்டுட்டு வாங்க.
சார் வணக்கம்.
சொல்லுங்க மேடம்.
ரொம்ப சந்தோஷம். எங்க தம்பி ஒருத்தரோட பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்து நீங்க வந்து சொன்னீங்க 2 வருஷம் கழிச்சுதான் அந்த பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அப்புறம் தான் கல்யாணம். கனரா பேங்க்ல வெற்றிகரமா செலக்ட் ஆயிட்டான்.
நல்லது, சந்தோஷம்.
ஆமா.
சரி, ஓகே. இதுக்கு அடுத்து என்ன? டைரக்டா எல்லா பேருக்கும் கல்யாணம் தான். கல்யாணம் எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறத விட நான் ஏற்கனவே அப்படி சொல்லி அதை லைவ்லையும் சொல்லி நடந்திருக்குது. அப்பாயின்மெண்ட்ல வந்தவங்களுக்கும் எப்போ கல்யாணம் நடக்கும்னு சொல்லி குறிச்ச காலத்துல கல்யாணம் நடந்திருக்குதுன்னு வீடியோவை போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி. சரியா? அப்ப நடக்க போற கல்யாணத்தை பத்தி பேசுறதை விட ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம், அதாவது இந்த வயசுல கல்யாணம் நடந்துச்சா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற ஒரு ஆடியோ பதிவை கேட்டுருவாங்க.
18 19 வயசுக்குள்ளேயே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாங்க சார்.
சனி திசை சனி புத்தியிலே கல்யாணம் ஆயிடுச்சு. சரி,
16 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு.
Very good. அப்ப கரெக்டு தான் மேடம், இந்த டைமே கரெக்டு தான்.
ம்.
அப்ப கரெக்டு தான்.
ஆ
16 to 19 தான் நான் சொல்றது உங்களுக்கு உண்டான டைம். ஏன்னா குரு திசை 16 வயசு வரைக்கும் நடந்திருக்கு.
ஆ ஆ
அது பிறகு சனி திசை சனி புத்திலேயே கல்யாணம் நடக்கணும். ஏன்னா சனி கூட செவ்வாய் மங்களக்காரகன் இருக்கிறாரு.
ஆ ஆ
சனி வாங்கினது ராகு சாரம், ராகு செவ்வாயோட வீட்டுல உட்காந்து புதன் சாரம் வாங்கும்போது புதன் லக்னத்திலே உட்காருது, சனிக்கு 12ஆம் இடமா வரும்போது அது சிறப்பாயிருச்சு.
ஆ ஆ
அப்படிங்கும்போது சனி திசை சனி புத்தியில 16ல இருந்து 19 வயசுக்குள்ள கல்யாணம் ஆக்கணும்னு இருக்கு.
ஆ ஆ.
சரி, முதல்ல ஆண் குழந்தை.
ஆமா.
சரி, அதுவும் கரெக்டு.
சரி, ஓகே. இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சவங்க ஏதாவது ஒரு சில பிரச்சனையோட வரலாம். ஒன்று குடும்பத்தில் பிரச்சனை, பிரிவினை, டைவர்ஸ்னு போகலாம். அல்லது குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற மாதிரி கேட்டு வரலாம் இல்லையா? அதையும் அவங்க சொல்லாமல் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறதுக்காக 2 ஆடியோ பதிவை போடுறேன், நீங்கள் அதையும் கேட்டுட்டு வாங்க.
மேடம் பேசலாமா?
ஆ பேசலாங்க சார். சொல்லுங்க சார்.
ஜாதகம் கரெக்டா இருக்கா?
கரெக்டா தான் சார் இருக்கு. ம்.
2க்கு அதிபதி சனி வந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சு புதனுடைய சேர்க்கை பெற்று கேதுடைய நட்சத்திரம் வாங்கும்போது குடும்பத்துல பிரச்சனை கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அல்லது பொருளாதாரத்துல கை வைக்கணும். கல்யாணத்தை கொடுத்து பிரச்சனை வந்துச்சா?
ம். ஆமாங்க சார்.
பிரிவினை வந்துடுச்சா?
ஆமா சார், வந்துருச்சு. பிரிவினை வந்துருச்சு.
ஒரு பையன் ஒண்ணு இருக்கானா?
ஆ ஒரே பையன் சார்.
ஒரு பையன் இருக்கிறான் இல்லையா?
ம். ம்.
இப்ப நீங்க ரெண்டாவது திருமணத்தை நோக்கி கேக்குறீங்க.
ஆமாங்க சார். ஏன்னா அப்படியே கரெக்டா சொல்றீங்க சார்.
அவ்வளவுதான். இதுதான் உங்களுடைய கேள்வியா இருக்கும். கரெக்டா இருக்கா? அவ்வளவுதான்.
அப்பா, நம்பவே முடியல. கரெக்டா சொல்றீங்க. ம்.
சரி, ஓகே. கல்யாணம் முடிஞ்சவங்க குடும்ப பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வரைக்கும் கல்யாணமே இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சோம்? 27, 28 வயசை கடந்து போயிட்டு இருக்குது, அல்லது 35 வயசையும் கடந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் கல்யாணமே உனக்கு இல்லப்பா, இனிமேல் தான்ப்பான்னு எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற ஆடியோ பதிவையும் நீங்க கேட்டுட்டு வாங்க. இதுக்கு ஒரு 2 ஆடியோ போடுறேன்.
Okay sir.
இப்ப வரைக்கும் கல்யாணம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
கல்யாணத்தை பத்தி கேட்க போறீங்க.
ஆமாம் சார்.
கொஞ்சம் ஓப்பனா சொல்லட்டுமா?
ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
இன்னும் 2 வருஷம் ஆயிடும். 31ல தான் உங்களுக்கு கல்யாணம். 31 வயசு முடிய போகும்போது தான் கல்யாணம்.
Okay sir.
நான் ஒளிவு முறையோட சொல்லக்கூடாதுல்ல, ஓப்பனா சொல்றதே என் வேலை.
ஓகே சார், சரி சார்.
ஆமா. இவர் ஜாதகத்துல செவ்வாயும் சனியும் பரிவர்த்தனை. உச்சம் பெற்றிருக்கிறாரு செவ்வாய். அவர் சனி வேற பார்க்கவும் செய்யறாரு. கேது ஒரு பக்கம் திருமணத்துல வர்றாரு செவ்வாய்க்கு. திருமணத்தை அவ்வளவு சீக்கிரத்துல கொடுக்க கூடாது. கொடுத்தா பிரச்சனை பண்ணும். கொடுத்துச்சா?
திருமணம் இன்னும் ஆகலைங்க.
அப்ப கொடுக்க கூடாது. கொடுக்க கூடாதுங்கிறதையும் சரியாகி போச்சு. 90% லேட்டு தான் சார் பண்ணும் இது.
சரி, ஓகே. இதுக்கு பிறகு ஒவ்வொரு மனுஷனும் ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பான். என்ன ஏமாற்றம்? ஒன்று காசு பணம் பொருளாதாரமா இருக்கும், அல்லது சொத்து பத்தா இருக்கும். இதுதான் ஏமாற்றத்துல பெரும்பாலும் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ரேரா வந்து இந்த கல்யாணமே ஒரு ஏமாற்றமா போயிடும். அதெல்லாம் வேற வேற சப்ஜெக்ட், அது பக்கம் போட்டும். இந்த ஏமாற்றம் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க வந்து சம்மந்தப்படுவது பரிவர்த்தனை தான். பரிவர்த்தனை ஒன்று தான் ஏமாற்றத்தை கொடுக்கும்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன். அதை நிரூபிச்சும் காமிச்சிருக்கிறேன். அதன்படி இப்போ ஒரு நண்பர் தானாவே வாலின்றா வந்து சொல்லியிருக்கிறார், நானும் சொத்து பத்துல ஏமாற்றத்தை சந்திச்சு என் ஜாதகத்திலையும் வந்து பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆடியோவையும் கேட்டுட்டு வாங்க.
யாரு சொல்லுங்க?
அண்ணா வணக்கண்ணா. உங்க பதிவுலாம் நிறைய பாத்துக்கிட்டு இருக்குண்ணா.
சரி சரி.
ஆனா உங்க பதிவுலாம் உண்மையிலே கோல்டன் ரூல்.
கோல்டன் போல.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஏன்னா பரிவர்த்தனை எனக்கு உண்டு, ஏமாற்றம் சந்தித்து விட்டேன்.
சந்திச்சிட்டீங்களா? சரி.
அஞ்சு சந்தோஷம். ஆனா உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது, அது கடவுளுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றிண்ணா.
சரி, இதுக்கு பிறகுனா என்ன கேட்க முடியும்? ஒரு ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி கேட்கலாம். ஆயுளுங்கிறது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட், அதுவும் நான் எடுக்க தான் செய்கிறேன். ஆனால் அதை வந்து பொது வெளியில சொல்ல முடியாது. மரணம் அடைஞ்சதையும் சொல்லியிருக்கிறோம், அல்லது மரணம் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம், அதன்படி நடந்திருக்குது, அது பொது வெளியில வேண்டாம். ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வரலாம் இல்லையா? யாருக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும்ல. அல்லது இந்த பிரச்சனையோட தான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு உடம்புல இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கண்டுபிடிச்சு சொல்லணும்ல. இப்போ மருத்துவர்கிட்ட போனால் ஸ்கேன் எடுத்து தான் பார்த்து தான் சொல்ல முடியும். ஆனால் ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்ல முடியுமா? நிரூபிக்க முடியுமா? நிரூபிப்போம். அதுக்குரிய ஆடியோவும் கேட்டு வந்துருங்க. அதுவும் 2 ஆடியோ போடுறேன், கேட்டுட்டு வாங்க.
ம் ம்
நீங்க ஏதோ பாப்பாவுக்கு ஏதோ அடி வயிற்றுல பிரச்சனை நீங்களா, கடைசியில பார்த்தா பாப்பாவுக்கு யூட்ரஸ் ஓவரிஸ்ல கட்டி நான் ஆப்ரேஷன் பண்ணி இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கா.
அப்படியா? பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன், நான் நல்லா இருக்கேன். இப்பதான் ஒரு 20 நாள் ஆகுது.
சரி சரி சரி, ஓகே ஓகே. ம்.
இதுதான் சரி உங்களை பார்க்கலாம் மறுபடியும்ட்டு. மறுபடியும் அவளுது பார்க்கணும். அவளுது இன்னும் ஒரு மாசம் கழிச்சு.
மேடம் கேட்குதுங்களா?
ஆ கேக்குதுங்க.
கும்பலக்கணம் வந்திருக்குது, தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
ஆமா.
ம் சரிங்க. என்ன மேடம் கேள்வி? இது ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தமா அது வருதா?
ஆமாங்க.
ம். இது ஸ்கின் அலர்ஜி மாதிரி இது வருதா, இல்லை வயிறு உஷ்ணம் சம்மந்தப்பட்டது வருதா?
இல்ல இன்னொரு தடவை கேளுங்க சார்.
வயிறுல உஷ்ணம் சம்மந்தப்பட்டது.
ஆமா ஆமா, வயிறு வலி, வயிற்று சம்பந்தப்பட்டதா வந்துட்டே இருக்கு.
வயிறு சம்மந்தப்பட்டது. ம்.
ம்.
மாதவிடாய் கோளாறு வருதா?
ஆமா ஆமா.
ம் சரி. அப்படி இல்லைன்னா சொல்லுங்க.
இப்போ அதான் ஸ்டமக் ரிலேட்டட், அப்புறம் இந்த லேடிஸ் இது யூட்ரஸ் இது அந்த அந்த மாதிரி இது வருது.
சரி.
ம்.
அப்படி இல்லைன்னா ஸ்கின் அலர்ஜியில கொண்டு போய் விடும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் கொடுக்கும்.
ஆமா, ஸ்கின்னு கூட வந்தது. இதெல்லாம் மாத்தி மாத்தி ஒண்ணு நெக்ஸ்ட் ஒண்ணு வந்துட்டே இருக்கு.
எல்லாம் இந்த 3 மாசத்துல கொஞ்சம் அதிகமா இருக்குதா?
லாஸ்ட் 3 மந்த்ஸா ரொம்ப அதிகம்.
ம். அதான் இந்த 3 மாசமா அதிகமா இருக்குதான்னு கேட்கறேன். ம்.
ஆமா ஆமா, நான் வந்து.
அதாவது இப்படியெல்லாம் வந்து ஆடியோ போட்டு நிரூபிக்கிறவங்க அவசியமே கிடையாது. இருந்தாலும் நாட்டில் வந்து ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்த தான் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அப்போ ஜோதிட கல்வி எடுக்கிறேங்கிற பேர்ல நிறைய ஃபீஸ் வாங்கிக்கிட்டு அவங்க கிட்ட வந்து சொல்லிக் கொடுத்த மாதிரி தெரியல, சொல்லிக் கொடுத்தவங்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் அப்படியே மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாட்டில் நடக்கதான் செய்யுது. சரி, அப்ப எப்படி ஒரு ஜோதிட ரீதியாக நம்ம கிட்ட வந்து கிளைண்டாக இருந்தாலும் சரி, அல்லது வகுப்புல சேர்ந்துக்கிறேன் எனக்கு உங்களுடைய டெக்னிக்கை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா வகுப்பு எடுக்கிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். நீங்க எங்கிட்ட வந்தீங்கன்னா நீங்களும் என்னுடைய நண்பர் மாதிரி தான், ஒரு சகோதர சகோதரன் மாதிரி தான் அப்படின்னு எடுத்துக்கிற வேண்டியதான். எல்லா பேருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லிக் கொடுக்க போறேன். எனக்குன்னு தெரிஞ்ச விஷயத்த சொல்லிக் கொடுக்க போறேன். நான் ஒன்றும் வந்து புது புது வித்தையெல்லாம் வந்து கொண்டு வந்து பூத்த போகிறது கிடையாது. பாரம்பரிய மெத்தடு தான். அதில் வந்து டிஎஸ் சிஸ்டம்னு வச்சிருக்கிறேன். அதாவது டிஎஸ் சிஸ்டம்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தசாநாதன் இருக்கிற இடத்த லக்னமாக வச்சு தான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு சில உதாரண ஜாதகத்தை போர்டு வச்சோமா நான் எடுத்து காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதை வந்து இன்னும் எப்படி சொல்றது, மீன் பிடிச்சி கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது சிறப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வித்தையை நான் மட்டுமே வச்சு பயன்பட்டுக்கிறாம இன்னும் 4 பேருக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் ஒரு மீட்டிங் மாதிரி, நண்பர்கள் மாநாடு மீட்டிங் மாதிரி, ஏன்னா அதை வகுப்புன்னு சொல்லக்கூடாது, நண்பர்கள் மாநாடு மீட்டிங் மாதிரி ஜூம் மூலியமாக இணைஞ்சு எனக்கு தெரிஞ்சதை ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க போறேன். உங்ககிட்ட இருந்து நானும் கத்துக்கிறதான் போறேன். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேர்ற மாதிரி ஷேர் பண்ணுங்க. ஏன்னா லைக் பண்ணா தான் நிறைய பேருக்கு போய் சேரும். அதை சொன்னால் செய்யவும் மாட்டீங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களை மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லா பேரும், பெரும்பாலும் என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லா பேரும் ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடம் படித்தவங்களா தான் இருக்க முடியும். அதனால இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு போய் சேரட்டும். ஒரு நல்ல நேர்மையான ஒரு ஜோதிட கல்வியை எல்லா பேரோட சேர்ந்து நானும் கற்றுக்கிறேன், உங்ககிட்ட இருந்து நானும் கற்றுக்கிறேன், அல்லது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.